கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தினசரி பரலோக காலை உணவு என்கிற ஊழியத்தின் சார்பிலே இந்த பத்தாவது மாதம் முதல் தேதியாகிய இந்த நாள் காலை வேளையிலே வாக்குத்தத்தமான வசனத்தை தியானிக்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பத்தாம் மாதம் முதல் தேதியாகிய இந்த நாள் காலையிலே நாம் தியானிப்பதற்கு கொடுக்கப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரம் முதல் வசனத்திலே கடைசி பகுதியிலே விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவது இல்லை என்கிற வார்த்தை. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, விருத்த சேதனம் இல்லாதவன் அல்லது அசுத்தன் என்று சொல்லப்படுகிற சத்துருடைய பல தாக்குதல்களினாலே கடந்த கால வாழ்க்கையிலே நாம் சில கஷ்டங்களையும் சில துன்பங்களையும் ஒருவேளை நீங்கள் அனுபவித்திருக்கலாம். ஆனால் இந்த நாள் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறது, இனி அவன் உன்னிடத்தில் வருவது இல்லை என்று சொல்லுகிறார். இந்த விருத்த சேதனம் இல்லாதவன் என்று சொல்லும்போது, அசுத்தன் சொல்லும்போது சத்துருவை குறிக்கிறது. இந்த சத்துருவுக்கு பலவிதமான பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்திலே. அவன் திருடன் என்றும், அவன் மோசம் போக்குகிறவன் என்றும், மனுஷ கொலை பாதகன் என்றும், அவன் அசுத்தன் என்றும், அவன் எதிராளியாகிய பிசாசு என்று சொல்லும் என்று பல காரியத்தை வார்த்தைகளை அவனை குறித்து வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏனென்றால் அவன் ஒவ்வொரு விதமான நிலைமையிலையும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்படுகிறவன். அவன் தேவனுடைய பிள்ளைகளை மோசம் போக்குகிறவனாக இருக்கிறதுனாலே தான் அவனை மோசம் போக்குறவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக தேவ பிள்ளைகள் அவ்விதமாய் சத்துருனாலே மோசம் போகிற ஒரு அனுபவத்தை நாம் அண்ட அடைந்திருக்கிறதை பார்க்க முடிகிறது. அங்கு அப்படியானால் அதற்கு காரணமானவன் இந்த பிசாசானவன். ஜனத்தை அன்றைக்கு ஆதாம் ஏவாள் என்கிறதான அந்த தெய்வ மக்களை கூட அவன் மோசம் போக்கிவிட்டான். பவுல் சொல்கிறார், சத்துருவாலே நான் மோசம் போகாதபடிக்கு என்று அவர் சொல்கிறார். அப்படின்னால் அவன் மோசம் போக்குறவனாக இருக்கிறான். மாத்திரமல்ல, அவன் எதிராளி என்று சொல்லும்போது அவன் எதிராய் செயல்படக்கூடியவனாக இருக்கிறான். தெய்வ மக்களுடைய எந்த ஒரு காரியத்திற்கும் அவன் எதிராக செயல்படக்கூடியவன். தேவனுடைய கிரியைகளுக்கு மாறாக அவன் சில கிரியைகளை நடப்பிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி என்றால் உங்கள் வாழ்க்கையிலே கடந்த காலத்திலே அவன் உங்களுக்கு எதிராக நீங்கள் நினைத்ததற்கும் நீங்கள் வாஞ்சித்ததற்கும் நீங்கள் எண்ணுகிற ஒவ்வொரு காரியத்திற்கும் எதிரான சூழ்நிலைமைகள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். அது நமக்கு மிகவும் வேதனையும் கஷ்டத்தையும் கொடுத்து கொள்வதான ஒரு அனுபவமாக இருந்திருக்கும். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அந்த எதிராக செயல்படுகிற வல்லமையிலிருந்தும் இனி ஆண்டவர் உங்களை விடுவிக்கிறதுக்காகத்தான் சொல்கிறாரு. இனி அந்த அசுத்தன் உங்களிடத்தில் வருவதில்லை என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, அப்படி என்றால் அவருடைய தாக்குதல்களுக்கு நாம் நீங்களாக்கி மீட்கப்படுவதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்யத்தான் இந்த காரியத்தை நமக்கு சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, பிசாசை குறித்து சொல்லும்போது அவன் மனுஷ கொலை பாதகன் என்று அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அவன் கொலை பாதகன் அப்படின்னா மனுஷர்களை ஒருவருக்கொருவர் பகைக்க பண்ணி அல்ல அவன் அவர்களுக்குள்ளே அதாவது குழப்பங்களை உண்டு பண்ணி அவருடைய சமாதானத்தையும் அன்பையும் ஒற்றுமையும் கெடுக்கிற பிசாசு அவன் மனுஷ கொலை பாதகன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அநேகருடைய வாழ்க்கையை இப்படித்தான் அவன் சீரா சின்ன பின்னமாக்குகிறான். அந்த ஒற்றுமையை கொலைக்கிறான், சமாதானத்தை கெடுக்கிறான், அவர்களுக்குள்ளே பகையையும் குழப்பங்களை உண்டு பண்ணுகிறான். விதமான காரியத்தினாலே சந்தோஷத்தை இழந்து சமாதானத்தை இழந்து கடந்த கால சூழ்நிலைமையிலே உங்களுக்குள்ளேயும் அவன் அவனுடைய வேலையை அப்படியாக அரங்கேற்றியிருப்பான் என்றால் அதுவும் நாம் அனுபவிக்கிற ஒரு வேதனையான ஒரு நிலைமைதான், கஷ்டம்தான். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் அந்த மனுஷ கொலைபாதனாகிய இந்த பிசாசுடைய கிரியைகள் இனி உங்களை அணுக இடம் கொடாதபடி அவன் உங்களிடத்தில் வந்து இனி அவ்விதமான செயல்களை உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கி உங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்காதபடிக்கு ஆண்டவர் சொல்கிறார், விருத்த சேதனம் இல்லாதவன் அசுத்தன் இனி உன்னிடத்தில் வருவதில்லை என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். Praise the Lord, அல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகினாலே நீங்கள் ஆண்டவருக்குள்ளே மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கு, சந்தோஷமாய் இருப்பதற்கு தேவன் கிரியை செய்ய அவர் போதுமானவராய் காணப்படுகிறார். அன்றைக்கு இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து வந்த பாதைகளிலே பார்க்கும்போது அந்த ஜனங்களுக்கு விரோதமாக அவர்களை அழிப்பதற்காக அல்ல அவர்களை தொடர்ந்து அவர்களை நிர்மூலமாக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு பார்வோன் சேனை பின்தொடர்ந்ததை நாம் பார்க்கிறோம். தேவன் தம்முடைய பிள்ளைகளை நடத்தி வந்த வழியிலே அந்த வழியிலே அவன் கடந்து வந்து அவர்களை கெடுக்கலாம், அவர்களை அழிக்கலாம் என்று தான் முயற்சி பண்ணி தொடர்ந்து வந்தான். Praise the Lord. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் ஆண்டவர் தேவ ஜனங்களை தப்பவிட்டு இந்த சத்துருக்களை அல்லாவிட்டால் அந்த பார்வோன் சேனையை அந்த சிவத்த சமுத்திரத்திலே அவன் கவிழ்த்து போட்டார், அல்லாவிட்டால் நிர்மூலமாக்கி போட்டார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நிலைமையில தான் இந்த ஜனங்கள் அதை பார்த்து வேதனைப்பட்டார்கள் அல்லவா, கலங்கினார் அல்லவா. அப்போதான் மோசே ஆண்டவரை பா ஜனங்களை பார்த்து சொன்னான், நீங்கள் இன்று கண்ணுக்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் சொன்னான். பார்த்தீங்களா? அதே போல் ஆண்டவர் அந்த சத்துருக்களை அழித்து போட்டதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த துஷ்டனை அல்லாவிட்டால் அந்த பிசாசன் கிரியைகளை அவர் அழித்த தேவனாக இருந்ததினாலே அவ்விதமாய் அந்த செங்கடலில் அவர்களை நிர்மூலமாக்கி விட்டார். ஒருவனும் தப்பக்கூடாதபடிக்கு அவர்கள் முழுதுமாய் சங்கரிக்கப்படும்படி கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். Praise the Lord. ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நமக்காய் யுத்தம் பண்ணுகிறவர். சத்துரு நமக்கு விரோதமாக எவ்விதமான தீமைகளை செய்ய நினைத்து வந்தாலும் கர்த்தர் அவைகளிலெல்லாம் நமக்கு ஒரு மீட்பை கொடுக்கக்கூடிய தெய்வம் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். அந்த ஆண்டவர் நம்மை அவனுடைய தாக்குதலுக்கு நம்மை ஒப்புக்கொடாதபடி ரட்சிக்கிற கர்த்தராக இதுவரைக்கும் இருந்தார். இனி சொல்கிறாரு, இனி அவன் முற்றிலுமாய் சங்கரிக்கப்படுவான். அவன் இனி உங்களுக்கு விரோதமாய் செயல்பட ஆண்டவர் அனுமதி கொடுக்க மாட்டார் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலே தான் அவன் இனி உன்னிடத்தில் வருவது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவருடைய நல்ல வார்த்தை எவ்வளவு நமக்கு ஆறுதலாகவும் சமாதானமாக இருக்கிறது. மாத்திரமல்ல, நாம் நாகூமில் வாசிக்கும்போது ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லும்போது, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்றால் ஆண்டவர் அவனை முற்றிலுமாக அவனுடைய எல்லா கிரியைகளையும் அழித்து விட்டார் என்பதற்கு அடையாளமாகத்தான் அந்த காரியத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இன்னும் இந்த சத்துரு எங்களுக்கு விரோதமாய் வந்து எங்களை இன்னும் கலங்கடித்து விடுவானோ, எங்களை குழப்பி விடுவானோ, எங்களுடைய வாழ்க்கையை நிம்மதியை, எங்களுடைய அந்த தெய்வ சமாதானத்தை அவன் தொலைத்து விடுவானோ என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை பதறி கொண்டிருக்கலாம். ஆனாலும் இந்த மாதம் முதல் தேதியிலே கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் அதுதான். இனி அவன் என்ன செய்ய மாட்டான், உங்கள் பட்சமாய் கடந்து வராதபடிக்கு கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிற தேவனாக, உங்களை பாதுகாத்து அவனுடைய எல்லா தீங்களுக்கும் விலக்கி காக்கக்கூடிய தேவனாக ஆண்டவர் வெளிப்பட்டு உங்களை ஆசீர்வதிப்பார். தெய்வ பிள்ளைகளே, அதனால் உங்கள் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் காணப்படும் என்பதற்கு எவ்விதமான சந்தேகமும் இல்லை. அதனாலே இந்த வசனத்தை நம்முடைய வாழ்வில் நாம் விசுவாசிக்க வேண்டும். மெய்யாய் கர்த்தர் இனி என் வாழ்க்கையில் அப்படி செய்ய போகிறார். நான் இனி கடந்த கால வாழ்க்கையில் வந்த அனுபவங்களை, வேதனையான சூழ்நிலைகளை, சத்துருடைய தாக்குதலால் உண்டான மோசம் போக்குன அநேக காரியங்கள் மூலமாக நான் வேதைப்பட வேதனைப்பட இடம் கொடாதபடி தேவன் எனக்கு துணை புரிவார் என்கிற நம்பிக்கை தான் நமக்கு இந்த மாதத்திலே நாம் கடன் செல்வதற்கு, முன்னேறி செல்வதற்கு ஏதுவாக நமக்கு இருக்கிறது. அதை விசுவாசித்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாதத்திலே தந்திருக்கிறதான இந்த வார்த்தையின்படி அந்த சத்துருவை முழுவதுமாய் சங்கரித்து உங்களுக்கு ஜெயம் கொடுக்கக்கூடிய தேவன் நமக்கு முன்னே செல்கிறார். இயேசு உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிறார் கர்த்தர் என்பதை விசுவாசித்து அவரை நீங்களும் துதியுங்கள், அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், மகிமைப்படுத்துங்கள். நிச்சயமாய் கலங்க வேண்டாம். கர்த்தர் நமக்கு சகாயர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலே இவ்விதமான இந்த நல்ல வார்த்தையின் மூலமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்திலே தொடர்ந்து தேவ சமாதானத்தோடு கடன் செல்லுங்கள். கர்த்தர் உங்களை நடத்துவார். நாம் இந்த வார்த்தைகளுக்காய் தேவனுக்கு நன்றி சொல்லி ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணுவோமா? ஹல்லேலூயா. பரலோக பிதாவே, இந்த பத்தாவது மாதம் முதல் தேதியாகிய இந்த நாள் காலை வேளையிலே ஆண்டவரே நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை என்று சொன்னீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அவனால் கடந்த காலம் அனுபவித்த துன்பங்களும் வேதனை போதும். இனி எங்களை இந்த புதிய மாதத்திலே ஒரு சமாதானத்தின் பாதையிலே சந்தோஷத்தின் பாதையிலே எங்களை நடத்தி செல்லும்படிக்கு இடத்தில் வேண்டிக் கொள்கிறோம். ஆண்டவர் கேட்ட அந்த வசனத்தின்படி அப்படியே நடத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் எங்கள் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.